அதிமுக பல இடங்களில் தற்பொழுது பின்னடைவில் இருப்பது அதிமுக தொண்டர்களுக்கு பெருமளவு சோகத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது திமுக பெரும்பாலான இடங்களில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் முன்னிலையும் வகித்து வருகிறது. அப்படிதான் கோவையை பொறுத்தவரை அண்ணாமலை அவர்கள் முன்னிலை வகிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்பொழுது பாஜக இரண்டாவது இடத்திலும் திமுக முதலாவது இடத்திலும் கோவை தொகுதியை பொறுத்தவரை இருந்து வருகிறது. எனவே அண்ணாமலை அவர்களுடைய பின்னடைவு பாஜக தொண்டர்களுக்கு சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மற்றொரு பக்கம் கோவை தொகுதியை பொறுத்தவரை திமுக மற்றும் பாஜகவினிடையே பெருமளவு போட்டியும் நிலவி வருகிறது. அதுக்கு அடுத்தபட்சமாக தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை பாமக வேட்பாளரான சௌமியா அன்புமணி முன்னிலையும் வகித்து வருகிறார். எனவே பாமக தொண்டர்கள் பலரும் மகிழ்ச்சியிலும் இருந்து வருகின்றனர். மற்றொரு பக்கம் விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பாக ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அவரை எதிர்த்து தேமுதிக சார்பாக vijayaprabakaran அவர்களும் போட்டியிட்டிருந்தார். இந்நிலையில் தற்பொழுது விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரை vijayaprabakaran அவர்கள் முன்னிலையும் வகித்து வருகிறார். எனவே விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு பிறகு தற்பொழுது vijayaprabakaran அவர்கள் சந்தித்த முதல் தேர்தலிலே வெற்றி பெறுவாரா அப்படின்னு தேமுதிக தொண்டர்கள் சார்பாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.